ஹலோ வீவாஸ், மார்ச் 14ஆம் தேதி பயங்கரமான சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களை சந்திக்க போறீங்க. சந்திர கிரகணத்திற்கும் கும்பராசிக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. காரணம் என்னன்னா, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்களானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, மனிதர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த கிரகணமானது மிக முக்கியமான காரணமாகவே இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு சந்திர கிரகணமானது எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மாறப்போகிறதா, இல்லை என்றால் அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. அதுலயுமே கும்பராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில இந்த கிரகணமானது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறதா, இல்லை என்றால் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி தரப்போகிறதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகணத்தின் மூலமாக ஏதாவது தோஷங்கள் ஏற்படுவதாக இருந்தா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சுட்டு வாங்க. மேலும் கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால மன ரீதியாக ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து மன நிம்மதியானது உங்களுக்கு உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் ஜோதிட ரீதியாக தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 14/3/2025 அன்னைக்கே சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறப்போகிறார். 30/3/2025 அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தியும் ஆக போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் கும்பராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு மார்ச் 14ஆம் தேதி இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லா காரியங்களும் முன்னேற்றகரமாக இருக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. எதிர்பார்த்த பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
சுக்கிரனுடைய சஞ்சாரமானது புதிய பொறுப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையை அமைத்து தரப்போகிறது. உங்களுடைய திறமைகளானது வெளிப்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளுமே இருக்க போகிறது. பல வகையிலையுமே முன்னேற்றகரமான சூழலானது இருக்கக்கூடிய வகையிலையுமே நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. செவ்வாயுடைய சஞ்சாரத்தால சொத்து தொடர்பான விஷயங்கள்ல இழுபறியான நிலையானது காணப்படலாம். இடமாற்றமானது உண்டாகலாம். சுப செலவுகளுமே அவ்வப்போது ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமத போக்கானது காணப்படலாம். செலவுகளுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்க கொடுங்க. தேவையான பண வசதியானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே இழுபறியான நிலையில இருந்துதான் பின்னர் முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பயணம் சென்று வர வேண்டிய சூழ்நிலைகளானது இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்தில ஈடுபடும் முன்புமே பார்த்தீங்கன்னா தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவானது உண்டாகக்கூடிய வகையிலையுமே நிலைமையானது இருக்க போகிறது என்பதால கொஞ்சம் பார்த்து தாங்க நீங்க நடந்து கொள்ள வேண்டும். மேலும் கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் திடீரென்று குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது. புதிய தொடர்புகளால் லாபமானது கிடைக்கப் போகிறது. இடமாற்றங்களும் அவ்வப்போது உண்டாக போகிறது. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்புகளானது ஜாஸ்தியாகுங்க. உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருந்து கேளிக்கைகள்ல பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. வீண் அலைச்சல்கள், வீண் பயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சாமர்த்தியமாக அதை பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வீண் செலவுகளுமே அவ்வப்போது உண்டாகலாம். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவானது ஏற்படலாம். பண வரவானது எதிர்பார்த்தபடி உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். பெரியோருடைய நேசமானது கிடைக்கலாம். வாகன யோகமானது உண்டாகும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளுமே கிடைக்க கொடுங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவானது உண்டாகலாம். உங்களுடைய திறமையானது வெளிப்பட ஆரம்பிக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதன் மூலமாக நன்மைகளும் உண்டாகக்கூடிய வகையில தான் நிலைமையானது இருக்க போகிறது. மேலும் பண வரவுகளானது ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே செலவுகளுமே கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வகையிலையும் குடும்பத்தில் சுபிட்சமான சூழ்நிலையானது நிலைத்து இருக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளானது ஏற்படும் என்றாலுமே ஒற்றுமை பார்த்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு எந்தவித குறைவுமே ஏற்படாது. உங்கள் மீது அதீதமான அக்கறையோடு செயல்படுவார்கள். இதன் மூலமாகவே இருவருக்கும் இடையே அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது, உற்றார் உறவினர்கள் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவுமே உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க.
ஏனென்றால் இந்த நேர காலத்தில் உறவினர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்படலாம். இந்த நேர காலத்தில் நீங்களுமே அதிகமாக அதை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனையானது மிகப்பெரிய சண்டையில் போய் முடியலாம். எனவே இந்த நேர காலத்தில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பதன் மூலமாக உறவினர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய சில சண்டை சச்சரவுகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு எந்தவித கிரகண தோஷ பாதிப்புகளுமே ஏற்படக்கூடாது, எந்தவித பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில எளிமையான பரிகாரங்களை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சும்மா ஒரு துளி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக கிரகண தோஷங்கள் ஏதாவது ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப் அதிகமாகவே இருக்குது, ஏதாவது ஒரு மனக்குழப்பமானது இருந்து கொண்டே இருக்குது, சந்தோஷமே இல்லாத நிலை இருப்பது போலவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு ஏதாவது கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. ஏனென்றால் கல்லடி பட்டாலும் தப்பிக்கலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வீரியமிக்கது தான் இந்த கண் திருஷ்டி. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரமானது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செஞ்சுட்டு வீட்டில் வந்து பூஜை அறையில் காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு உங்களால் முடிஞ்சால் அன்றைய நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. என்ன பொருளுங்க கொடுக்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட எந்த பொருள் இருந்தாலும் சரிங்க, உணவு கொடுக்கலாம், இல்லை என்றால் நோட்டு புத்தகம் ஒரு 3 குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச விஷயங்கள் செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோதுமை தானியம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா கோதுமை மாவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம் ஒரு 3 பேத்துக்கு. ஸோ இது மாதிரியான விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்துட்டு வரலாங்க. இதன் மூலமாகவும் இந்த கிரகணத்தில் ஏற்படக்கூடிய நமக்கு கெடுபலன்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபமானது உங்களுக்கு அமைய கொடுங்க. ஜோதிட ரீதியாக வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு அனுகூலமானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகளுமே கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களுமே உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வதன் மூலமாக அலைச்சல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி அவ்வப்போது மறைய ஆரம்பிக்கும் என்பதால கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோங்க. மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றலானது உண்டாகலாம். சற்றே அலைச்சல்களும் சுக வாழ்க்கையில சோதனைகள் ஏற்பட்டாலுமே பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி அமையக்கூடும். இதனால அசையும் அசையா சொத்துக்களால வீண் செலவுகளுமே உண்டாகக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது இருக்க போகிறது. மேலும் சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதால மனதுல துணிச்சலானது உண்டாகும். எதிலுமே உங்களுக்கு காரிய அனுகூலமும் வெற்றியும் உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் 15, 16, 17 இந்த 3 நாட்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாமல் யார்கிட்டையுமே வாய் வார்த்தையில ஈடுபட வேண்டாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு தான் சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். ஏண்டா நம்ம அவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணிடுவோம் என்பதால கொஞ்சம் பார்த்து இந்த 3 நாட்கள் நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.